இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 1 வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்தால் தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து ஆண்டாள்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அழகரை தேடி அவங்க தொண்டர்களெல்லாம் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சுத்தியல் நமது சின்னம் சுத்தியல் அப்படின்னு சொல்லிட்டு அழகரை பற்றி கோஷமெல்லாம் போட்டுக்கிட்டு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வெளியில் வந்து ஆண்டாள் வந்து வராங்க. யோ என்னையா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, பேசாமல் இடத்த காலி பண்ணுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தலைவர் வர சொல்லுங்கள், அப்போ தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் தான் அங்கிட்டு இருந்து வந்தால் நம்ம அழகர் வராரு. அழகர் வந்தோடனே வாங்க வாங்க, ஏய் என்னடி என் தொண்டர்கள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் பெரிய தொண்டர்கள், எவ்வளோ காசு கொடுத்து கூப்பிட்டு வந்த, ஒவ்வொருத்தனுக்கு எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் என்னடி உங்கள் அப்பா மாதிரி காசு கொடுத்து கூப்பிட்டு வந்த கூட்டம் நினைக்கிறியா, இது வந்து தானாக சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தோக்க போகிறதுக்கு எதுக்கு இவ்வளோ அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. யார் நான் தோக்க போகிறேன்னா உங்கள் அப்பா தாண்டி தோக்க போகிறான், எழுதி வச்சுக்கோ, இன்னும் 35 நாளில் உங்கள் அப்பன் தோக்குறானா இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சண்டை விட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் ஆதி இதெல்லாம் பார்த்துட்டு ஆதி வந்து உள்ளே வராரு. டேய் டேய் நிறுத்துங்களா, ஏன்டா ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பாடுறா மாப்பிள்ள, எப்போ பார்த்தாலும் நான் தோத்துருவேன், உன்னை விட்டு வெளியே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டேன் சொல்லிகிட்டே இருக்கா, எரிச்சல் வருமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி இன்றைக்கி நான் எங்கே போகிறேன் தெரியுமா, அதான் என் மாமனார் மீசக்காரன் அவன் இருக்கிறது அவன் செவிச்ச தொகுதிக்கு தான் போகிறேன், போய் அவனை அங்கே டெபாசிட் இல்லாமல் ஆக்குறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம அழகர் போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம ஆண்டாள்கிட்ட வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, ஏங்க இப்படி அவர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனே நானே இந்த வீட்டை விட்டு அனுப்பலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அவன் போக மாட்டேங்கானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அவன் வந்து உங்களை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னைய லவ் பண்ணுறானா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏங்க நம்பலையா, வேறு ஒருத்தனா இந்நேரம் உங்களை தூக்கி போட்டு போயிருக்க மாட்டான், அன்றைக்கே நீங்கள் வந்து வம்படியாக அவனை வந்து உங்கள் கழுத்தில் தாலி கட்ட வச்சிட்டிங்க, அன்றைக்கே அவன் வந்து உண்மையை சொல்லிட்டு போக எவ்வளோ நேரம் ஆயிருக்கும், அவனால் வந்து உங்கள் வாழ்க்கை வந்து கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உண்மையாகவே வந்து லவ் பண்ணுறாங்க, அவங்க கூட சேர்ந்து வாழுங்க, அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் அவங்க கூடயா, அவங்க கூடலாம் என்னால் சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அவனை மாதிரி ஒரு நல்ல பையன் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாங்க. அவன் நல்லவனா, எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாங்க, யாராவது ஒருத்தன் அவன்கிட்ட சாப்பாடு இல்லை பசிக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பார்க்கட்டும், அப்போ தாங்க தெரியும் அவனோட சுயரூபம் என்னன்ட்டு. பசின்னு ஒரு ஆள் கூட இருக்கணும்ன்ட்டு அவன் விரும்பவே மாட்டாங்க, அதுலேருந்தே தெரிய வேண்டாமா, இந்த உலகத்தில் வந்து யாருமே பசியோடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நல்ல குணம் இருந்தாலே போதுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. என்னமோ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவங்க கூட சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஆதி வந்து போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா ஆண்டாள் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னடா இவன் நம்ம வந்து இவன் கூட வந்து பாரதி சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா இவன் நம்ம வந்து ஆண்டாள் கூட சாரி அழகர் கூட சேர்த்து வச்சிருவான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அடுத்த சீனில் வந்து நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழ் வந்து ஸ்கூலுக்கு காலையிலே கிளம்பாமல் அந்த இடத்துல வெளியில் வீட்டுக்கு வெளியிலே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஏய் தமிழ், என்னடி வெளியில் உட்காந்துருக்க, ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சுல, கிளம்பலையா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. இல்லாண்டி எங்கள் அம்மா வந்து கோயிலுக்கு போனாங்க, இன்னும் வரல, என்னை எங்கள் அம்மா தான் வந்து ஸ்கூலுக்கெல்லாம் கிளப்பி விடுவாங்க, அவங்க வந்தால் தான் கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அதான் நான் இருக்கேன்ல, வா உன்னை நான் வந்து கிளப்பி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உங்களுக்கு கிளப்பி விடலாம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் கேட்காங்க. அதெல்லாம் தெரியும், இதெல்லாம் பெரிய வேலையா, வாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா வெளியில் வந்து ஆதி இருக்கார். இவன் தமிழை வந்து எப்படி பார்த்துக்குருவான் நம்ம செக் பண்ணுவோமா, இந்த நேரம் தான் சரியான நேரம், பாரதி வீட்டில் இல்லை, இந்த நேரம் தமிழை அனுப்பி விட்டு ஸ்கூலுக்கு கிளப்பி விட சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் தமிழ், நான் நீ அழகர் 3 பேர் சேர்ந்து என்ன பிளான் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் அதுக்கு வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, ஆதி அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு. ஏய் ஆதி அப்பாலாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி அப்பான்னு சொல்லக்கூடாதா, அப்பா வந்து அம்மாவை கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க தானே அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது கல்யாணம் பண்ண பிறகு சொல்லு, இப்போ சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருந்து சரி இப்போ போய் நீ வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விடுற மாதிரி சொல்லி ஆதிக்கிட்ட போய் சொல்லு, அவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நம்ம தமிழ் வந்து போகிறாங்க. போன உடனே என் ஃப்ரெண்ட் வாங்க என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், அப்பா அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, சரி நான் தான் இருக்கல, நான் கிளப்பி விட்றேன் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் சரின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி வந்து பயங்கரமாக கிளப்பி விட்ற மாதிரி காட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து அங்கிட்டு இருந்து ஆண்டாள் வந்து சைடில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சார் சூப்பராக பண்ணுறானே, இதில் உனக்கு 50 மார்க் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து தமிழ் பாப்பா கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. ஸ்கூலுக்கு கிளம்புன பிறகு ஆதி வந்து லேப்டாப்பில் ஏதோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து ஆண்டாள் வந்து வராங்க. பிரதர் உள்ளே வரலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதான் வந்துட்டீங்களே வாங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து உட்காந்துடுறாங்க. ஆதி வந்து நின்றுக்கிட்டே இருக்காரு. நீங்களும் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இருக்கட்டுங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, பரவாயில்லைங்க இது உங்கள் வீடு தானே, உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்காங்க. ஏங்க நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், உங்கள் ஃப்ரெண்டை பற்றி எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் மட்டும் புரியாத புதிராகவே இருக்கீங்களே, உங்களை பற்றி எதுவுமே தெரிய மாட்டேங்கே, சொல்லுங்கள் உங்களை பற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பற்றியாங்க, நான் வந்து என் பேர் ஆதி, அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், சென்னையில் வந்து ஒரு கம்பெனி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க கம்பெனி வச்சுக்கிட்டு இங்கே வந்தாங்க வீடு வாசல்லாம் கூட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், அது எனக்கு ஹாபி, அது எனக்கு விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி உங்களோட காதல் கதை அதை சொல்லுங்கள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் அந்த பொண்ணை வந்து ஃபஸ்ட்டு சென்னையில் தான் பார்த்தேன். பார்க்குறப்ப வந்து என்னோடய இதயம் வந்து படபடன்னு துடிச்சது. அடுத்து எப்பப்பெல்லாம் அந்த பொண்ணை பார்க்கணும் அப்பப்பெல்லாம் என் இதயம் வந்து ரொம்ப துடிச்சதுங்க. அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்து லவ் பண்ணோம், ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணமெல்லாம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபத்தில் பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்காக தேடி அவங்கள தேடி தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அந்த பொண்ணு எங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, உங்கள் வீட்டில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி உளறிடுறாங்க. என்னது என் வீட்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை இல்லை உங்கள் வீட்டில் இருப்பா, எங்கள் வீட்டில் இருப்பா, எங்கே இருப்பா, எல்லா இடத்துலையும் எனக்கு அவளாக தான் தெரியுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆண்டாளை வந்து யோசிக்காங்க. ஆதி வந்து ரொம்ப நல்லவராக இருக்கார், கண்டிப்பாக பாரதியை வந்து இவர் கூட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் 2 எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.